நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் உயிரே.
சுமை போட்டு பேசும் ஊரென்றால் மனம் தவித்திடும் மானே, இமை மீறும் கண்ணின் நீரென்றால் தினம் துடிப்பவன் நானே. காலம் மாறும் கலக்கம் ஏதம்மா, இரவில்லாமல் பகலும் ஏதம்மா, நானும் பிள்ளைதானம்மா.
சக்தி, மைனா சரியாயிருவாள் சக்தி?
சரியாயிருவா கயல். அதான் ஷமீர் பேசுறேன்னு கூட்டிட்டு போயிருக்கான்ல, கண்டிப்பா அவன் பேசினா மைனா புரிஞ்சுக்குவா.
எப்படி சக்தி? நம்ம கூட முன்னாடி யோசிச்சிருக்கோம்ல, மைனாக்கு என்னைக்காவது ஒரு நாள் நம்ம அம்மா அப்பா இல்லைன்னு தெரியும். ஆனா அப்ப கூட நம்மள அவ விட்டு கொடுக்க மாட்டா, நீங்க தான் என்னோட அம்மா அப்பான்னு நம்ம கூட தான் இருப்பான்னு தானே சக்தி நினைச்சோம். ஆனா இப்போ இந்த விஷயம் தெரிஞ்சதுமே அவ நீங்க என் அம்மா அப்பா இல்ல, நான் உங்க கூட வர மாட்டேன்னு சொல்லும்போது எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா சக்தி?
ஹே இல்ல கயல், இப்பவும் அவளால நம்மள விட்டு கொடுக்க முடியாது. அவளுக்கு திடீர்னு இந்த விஷயம் தெரிஞ்சதும் என்ன பண்றதுன்னு தெரியாம தான் அப்படியெல்லாம் சொன்னான். ஆனா அதுக்காக நம்ம இல்லாமலாம் அவளால இருக்க முடியாது கயல். அதுவும் இல்லாம அவ சின்ன குழந்தை, இந்த விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு ஏத்துக்கிற அளவுக்கு பக்குவம் இன்னும் அவளுக்கு வரல. அதனாலதான் அவ அப்படியெல்லாம் பேசிட்டா. நீ வேணா பாரு, இப்ப ஷமீர் பேசினதும் அவ அதை புரிஞ்சுக்கிட்டு திரும்பவும் அப்பா அம்மான்னு நம்ம கிட்ட ஓடி வருவா.
திரும்பவும் மைனா பழைய மாதிரி நம்ம கிட்ட வந்துருவாள்ல சக்தி?
வந்துருவா கயல், வராம எங்க போறா? இங்க பாரு, என்னைக்கா இருந்தாலும் மைனாக்கு நீ தான் அம்மா, நான் தான் அப்பா.
சக்தி, மைனா எனக்கு எவ்வளவு முக்கியம்னு உங்களுக்கு தெரியும்ல சக்தி. குழந்தையே இல்லைன்னு நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம், எவ்வளவு அழுதுருப்போம். அந்த அழுகை எல்லாத்தையும் சந்தோஷமா மாத்தினது மைனா தானே சக்தி. மைனா மட்டும் நம்ம வாழ்க்கையில வரலன்னா நம்ம லைஃப்ல என்னெல்லாம் நடந்திருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சக்தி. இதுக்கப்புறம் எனக்கு குழந்தையே பிறக்காதுன்னு உங்களை விட்டு போறதுக்கு கூட நான் தயாரா இருந்தேன். ஆனா திரும்பவும் இப்ப நம்ம ஒன்னா இருக்கோம்னா அதுக்கு காரணமே மைனா தானே சக்தி. மைனா மட்டும் நம்ம வாழ்க்கையில வரலன்னா எனக்கு குழந்தை இல்லைன்னு நினைச்சு நினைச்சு நான் வருத்தப்பட்டு உங்களையும் சேர்த்து கஷ்டப்படுத்தி நம்ம லைஃப்ல என்னெல்லாமோ நடந்திருக்கும்ல சக்தி. மைனா வந்ததுக்கு அப்புறம் தானே சக்தி நம்ம வாழ்க்கையில சந்தோஷமே வந்துச்சு. சக்தி, உங்களுக்கு தெரியும்ல சக்தி, நான் எப்பவுமே முகில விட மைனா மேல தானே சக்தி ஒரு படி அதிகமாவே பாசம் காமிப்பேன். எதுக்கு முகில் பிறந்த டைம்ல கூட முகில எப்பவுமே என் அம்மாவே தான் பாத்துக்குவாங்க. ஆனா நான் எப்பவுமே மைனா கூடவே தானே சக்தி இருப்பேன். மைனாவை குளிக்க வைக்கிறது, சாப்பாடு ஊட்டுறதுன்னு அவளுக்கு வேண்டி எல்லாத்தையும் பார்த்து பார்த்து அவளுக்கு பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தானே சக்தி நான் முகில கூட பாத்துக்குவேன். ஆனா எப்படி சக்தி அவளுக்கு நம்மள பார்த்து நீங்க என் அம்மா அப்பா கிடையாது, நான் உங்க கூட வர மாட்டேன்னு சொல்ல தோணுச்சு?
ஐயோ கயல், இங்க பாரு, நீ அதையே நினைச்சு நினைச்சு வருத்தப்படாத கயல். நீ அழுறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடி.
எனக்கு அதை விட கஷ்டமா இருக்கு சக்தி, என்னால முடியல. ஏன்னா என்ன அம்மானு கூப்பிட ஒரு ஜீவன் வராதான்னு நான் எவ்வளவு ஏங்கி இருப்பேன்னு உங்களுக்கே தெரியும் சக்தி. வாழ்க்கையில அம்மாங்கிற ஸ்தானம் எனக்கு கிடைக்கவே கிடைக்காதான்னு நான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்த சமயத்துல என்ன முதல் முதல்ல அம்மானு கூப்பிட்டது மைனா தான் சக்தி. அது என்னால என்னைக்குமே மறக்க முடியாது. சொல்ல போனா மைனா என்ன அம்மானு கூப்பிட்ட ராசிதான் சக்தி. நமக்கு முகில் பிறந்தான். மைனா மட்டும் திரும்பவும் என்ன அம்மான்னு கூப்பிடலன்னா சத்தியமா என்னால தாங்கிக்கவே முடியாது சக்தி.
ஏ கயல், அழாத கயல், அப்படியெல்லாம் அவ நம்மளை விட்டு போயிட மாட்டா. நீயே சொல்லு, அவ நம்மளை விட்டு எங்க போவா? அவளால நம்மளை விட்டு போகவும் முடியாது கயல். அப்புறம் அவ சின்ன குழந்தை கயல், அவளால இதை உடனே எல்லாம் ஏத்துக்க முடியாது. நம்ம தான் அவகிட்ட பேசி கொஞ்சம் கொஞ்சமா அவ மனசை மாத்தணும். நீ இப்படி அவ முன்னாடி அழுதுட்டு வருத்தப்பட்டுட்டு இருந்தா அவளுக்கு இன்னும் வருத்தமா தான் இருக்கும். நீ எப்பவும் போல அவ கூட ஜாலியா பேசினாதான் அவளும் திரும்ப பழைய மாதிரி ஆவா. அப்புறம் நீ அவ இடத்துல இருந்து கொஞ்சம் யோசிச்சு பாரு கயல். இவ்வளவு நாள் நம்ம தான் அவ அம்மா அப்பான்னு நினைச்சு சந்தோஷமா இருந்தா, திடீர்னு நம்ம அவ அம்மா அப்பா இல்லைன்னு தெரிஞ்சா அவளுக்கு எப்படி இருக்கும் கயல்? திரும்பவும் அவ பழைய மாதிரி நம்மள அம்மா அப்பாவா ஏத்துக்கிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும் கயல். அது வரைக்கும் நம்ம தான் பொறுமையா இருக்கணும். நீ ஒன்னும் கவலைப்படாத கயல், நான் இருக்கேன். மைனாவை திரும்பவும் பழைய மாதிரி மாத்தி நீங்க தான் எனக்கு அம்மா அப்பான்னு அவளை நான் சொல்ல வைக்கிறேன்.
சரி சக்தி. ஆனா எனக்கே இவ்வளவு கஷ்டமா இருக்குன்னா உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு எனக்கு புரியுது. ஏன்னா மைனா அம்மா அம்மான்னு என் மேல பாசம் காமிச்சதை விட அப்பா அப்பான்னு உங்க மேல பாசம் காமிச்சதுதான் அதிகம். அவ வாயால நீங்க என் அம்மா அப்பா இல்லைன்னு கேட்கும்போது எனக்கே இவ்ளோ வலிச்சதுன்னா அப்ப உங்களுக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும். நானாவது பரவாயில்ல, வாய் விட்டு அழற சக்தி. ஆனா நீங்க
கஷ்டமா தான் இருக்கு கயல், ஆனா எனக்கு நம்பிக்கை இருக்கு. மைனாவால அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் நம்ம வேண்டான்னு அவளால முடிவு பண்ணிட முடியாது. நீ வேணா பாரு, இப்போ அவ வீட்டுக்கு வந்ததுமே அம்மா அப்பான்னு நம்ம கிட்ட வரதான் போறா.
வந்துருவாள்ல சக்தி?
வந்துருவா கயல், நீ அழாத.
மாமன் தோளில் சாய்ந்த முல்லையே, மயங்கி மயங்கி பேசும் கிள்ளையே, நீ என் வாழ்வின் எல்லையே, என்னை சேர்ந்தது கொடி முல்லையே, இது போலே துணையும் இல்லையே, இனி நீ என் தோளில் பிள்ளையே. நிலவே முகம் காட்டு, என்னை பார்த்து ஒளி வீசு.
மா, மைனக்கா சாச்சி தூங்கிட்டாளா? ஆமா ரியா, வண்டியில வரும்போது மைனாக்காக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லி தூங்கிட்டால, அதான் அப்பா மைனாக்காவை சக்தி மாமா அங்க ரூம்ல தூங்க வைக்கிறதுக்காக போயிருக்காரு. அப்பனா மைனாக்கா எப்ப எந்திரிப்பா? எப்ப எந்திரிப்பான்னா கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அப்புறமா எந்திரிப்பா. மைனாக்காலாம் தூங்கிட்டா பாரு, நீ தான் தூங்காம இன்னும் உட்காந்து விளையாடிக்கிட்டே இருக்க. சரி நீ உள்ள வா, நான் உன்னை தூங்க வைக்கிறேன். இல்லம்மா, பாப்பாக்கு தூக்கமே வரல. பாப்பாக்கு நைட்டு தான் தூக்கம் வரும், இப்பதான் தூக்கம் வராத. ஆமா, இந்த உலகத்துல எல்லா குழந்தைங்களுக்கும் மத்தியானத்துல தூக்கம் வரும், ஆனா உனக்கு மட்டும் தூக்கமே வராது. நீ தூங்குனா நானாவது கொஞ்ச நேரம் போய் படுக்கலான்னு பார்த்தா எங்க விடுற? அம்மா நீங்க தூங்குங்க, பாப்பா உங்களுக்கு அடாடோ அடிடாடோ பாட்டு பாடு. நீ ஒரு பாட்டும் பாட வேண்டாம், நீ பேசாம வந்து படுத்து தூங்குனாலே நான் நிம்மதியா தூங்குவேன். அதுக்கு பாப்பாக்கு தூக்கமே வரலையே, தூக்கம் வராம தூங்கு தூங்கு சொன்னா எப்படி தூங்குது? ஆமா, இந்த வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. அப்பாப்பா, மைனக்கா தூங்கி எந்திரிச்சிட்டாளா?
இல்லடாமோ, இப்பதானே தூங்குனா, அதுக்குள்ள எப்படி எந்திரிப்பா?
அச்சோ, இன்னும் எந்திரிக்கலையா? அப்பனா எப்ப மைனக்கா பாப்பா கூட விளையாட வருவா?
அது இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறமா விளையாட வருவாடாமோ.
எங்க சக்தி அண்ணாவும் கையிலும் இன்னும் ஃபீல் பண்ணிட்டே தான் இருக்காங்களா?
ஆமா இஷு, அவங்க சரியாகணும்னா மைனா திரும்பவும் பழைய மாதிரி அவங்க கிட்ட பேசினாதான் அவங்க சரியாவாங்க. ஆனா இப்போ நம்ம அவகிட்ட பேசி புரிய வைக்கிற மாதிரி புரிய வச்சிருக்கோம். இனி இவ தூங்கி எந்திரிச்சு அவங்க கிட்ட எப்படி பேசுறாளோ அதை பொறுத்து தான் அவங்க சரியாவாங்க.
ஆ சரிங்க. ஆனால் என்ன இருந்தாலும் மைனா குழந்தை இல்லையாங்க, அவளால் அப்படியெல்லாம் டக்குன்னு அதை புரிஞ்சுக்கிட்டு சகஜமாக இருக்க முடியாதுல்ல. எப்படி இருந்தாலும் அவள் கொஞ்சம் பழைய மாதிரி ஆகிறதுக்கு டைம் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஆமா இஷு, டைம் ஆகும். அதுலயும் பெரியவங்களா இருந்தா கூட மனசுல கஷ்டம் இருந்தாலும் அதை வெளியே காமிச்சுக்காம சகஜமா இருப்போம். ஆனா குழந்தைங்களுக்கு அப்படி நடிக்க தெரியாதுல்ல. அவங்களுக்கு மனசு எப்ப சரியாகுதோ அப்பதானே அவங்க சகஜமா இருப்பாங்க.
ஆனால் அது வரைக்கும் சக்தி அண்ணாவையும் கையிலையும் நினச்சாந்தாங்க கஷ்டமாக இருக்கு.
எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு. ஆனா சக்திக்கும் கையிலுக்கும் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் என்னைக்கா இருந்தாலும் வரும்னு தெரியும்ல, அதனால அவங்க புரிஞ்சுப்பாங்க. சரி ஐஷு, நீ ரியாவை பார்த்துக்கோ, நான் உன் வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ஏன் வீட்டுக்கா? எதுக்குங்க இப்போ என் வீட்டுக்கு போறீங்க?
ஏன் நான் தான் சொன்னல, உன் அப்பா அம்மா கிட்ட பேசி அவங்கள சமாதானம் பண்ணணும்னு.
ஏங்க அதெல்லாம் வேணாங்க. அன்னைக்கு நான் அங்கிருந்து வந்ததுக்கு அப்புறமா இப்போ வரைக்கும் அவங்க என்னை வந்து பார்க்கல. அதுலயே தெரியலையா அவங்க என் மேலேயும் உங்க மேலேயும் கோவமா இருக்காங்கன்னு?
அவங்க கோவமா இருக்கிறதுனால தான் ஐஷு நான் போய் பேசணும்னு சொல்றேன்.
இல்லைங்க வேண்டாம், அவங்களுக்கு என் மேல பாசம் இருந்தா அவங்களே இங்க வரட்டும். நீங்க எதுக்கு அங்க போய் பேசணும்?
ஐஷு, அவங்களுக்கு வேணும்னா அவங்க வரட்டும்னு நீ சொல்ற. இதே மாதிரி அம்மா அப்பா வேணும்னா நீ வரட்டும்னு அவங்க நினைப்பாங்க. இப்படி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் விட்டு கொடுக்காம போயிட்டு இருந்தா அப்புறம் இதுக்கு ஒரு முடிவே இருக்காது ஐஷு. இந்த விஷயத்துல யாரு தப்பு யாரு சரினாலும் ஆராய்ச்சி பண்றதுக்கு நிக்க வேண்டாம் ஐஷு. எப்படி பார்த்தாலும் ஒரு ஸ்டேஜ்ல நம்ம மேலதான் தப்பு. அதை நம்மளால எப்பவுமே நியாயப்படுத்த முடியாது. அதனால இந்த விஷயத்துல யாரு கோவப்பட்டாலும் கடைசியில இறங்கி போக வேண்டியது நம்ம தான். நான் போய் பேசிட்டு வந்துடுறேன், நீ ரியாவை பாத்துக்க.
எங்க சரி இருங்க, நானும் வரேன்.
ஹே, நீ எதுக்கு? வேணாம்.
இல்லைங்க, நானும் வரேன். நீங்கள் மட்டும் தனியாக போனால் அப்புறம் அப்பா கோவத்தில் ஏதாவது தேவையில்லாததெல்லாம் பேசுவார். நான் வந்தாலாவது நான் இருக்கேன்றதுக்காக கொஞ்சம் பொறுமையாக பேசுவார்.
அப்படி பொறுமையா பேச வேண்டாம் ஐஷு. அவர் கோவமா பேசினாலும் அவர் மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியணும். ரெண்டு குழந்தைய அடிச்சு இதுக்கப்புறம் நீ என்னை விட்டு வரமாட்டேன்னு அவருக்கே நல்லா தெரியும். தெரிஞ்சிருந்தும் அவர் எதுக்காக பிரச்சனை பண்றாருன்னு எனக்கு தெரியணும் ஐஷு. நீ வந்தா அவரும் எதையும் வெளிப்படையா பேச மாட்டார். இந்த பிரச்சனை முடியவும் முடியாது. அதனால நான் மட்டும் போய் பேசிட்டு வரேன்.
எங்க நீங்கள் மட்டும் போனா?
ஒன்னும் ஆகாத ஐஷு. அவர் என்ன சொன்னாலும் உனக்காக நான் கோவப்பட மாட்டேன்னு சொல்லியிருக்கேன்ல, கோவப்பட மாட்டேன்.
அது இல்லைங்க.
கோவப்பட மாட்டேன் ஐஷு, ப்ராமிஸ். நான் போய் பேசிட்டு வந்துடுறேன், ரியாவை பாத்துக்க.
ஆ சரிங்க. பாப்பாக்கு சாச்சி தூக்கம் வருது. ஆ தூக்கம் வருதா? சரி வா, நான் உன்னை தூங்க வைக்கிறேன்.
எங்க இந்தாங்க காப்பி.
ஆ குடு செண்பகம்.
எங்க ஐஸ்வர்யா அன்னைக்கு நம்ம கிட்ட கோவப்பட்டுட்டு போனதுக்கப்புறம் நம்ம அவளை போய் பார்க்கவும் இல்லை. அவளை திரும்ப இங்கே வர வைக்கிறேன்னு சொன்னீங்க. அதை பற்றி என்ன பண்ணுறதுன்னு ஏதாவது யோசிச்சிங்களாங்க?
அதை பத்தி தான் செண்பகம் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அவளை வர வைக்கிறது மட்டும் இல்ல, இதுக்கப்புறம் நம்ம கூடயே இருக்க வைக்கணும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கி அவளை வர வைக்கணும். அதுக்கு தான் என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
பிரச்சனை பண்ணுறதா? எங்க அன்னைக்கு நீங்கள் ஐஸ்வர்யாவையும் மாப்பிள்ளையும் ரெண்டு பேரையுமே நம்ம கூட இருக்க வைக்கணும்னு தானங்க சொன்னீங்க. இப்போ பிரச்சனையெல்லாம் பண்ணா அப்போ மாப்பிள்ளை கிட்ட இருந்து ஐஸ்வர்யாவை பிரித்து நம்ம கிட்ட கூட்டிட்டு வர்றதுக்காங்க நீங்கள் சொல்கிறீங்க?
அது எப்படியா இருந்தாலும் சரி செண்பகம், ஐஸ்வர்யா ஆக மொத்தத்துல நம்ம கூட இருக்கணும், அவ்வளவுதான். அது இனி ஐஸ்வர்யா அவ புருஷனோட வந்து நம்ம கூட இருந்தாலும் சரி, இல்ல அவ மட்டும் நம்ம கூட வந்து இருந்தாலும் சரி. ஆனா அவங்க ரெண்டு பேருமே நம்ம கூட வந்து இருப்பாங்கன்னெல்லாம் ஒன்னும் எனக்கு தோணல செண்பகம். ஏன்னா அவ அவ்வளவு சீக்கிரம்லாம் நம்ம கூடயே வந்து இருக்கிறதுக்கெல்லாம் சம்மதிக்க மாட்டான். அதனால இனி இப்போ அவனை விட்டு ஐஸ்வர்யா மட்டும் நம்ம கூட வந்து இருக்கிறதா இருந்தாலும் பரவாயில்ல. ஆனா அதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும்.
எங்க நீங்க சொல்ற மாதிரி பண்ணா ஐஸ்வர்யாவோட வாழ்க்கை என்னங்க ஆவறது? இப்போ ரெண்டாவது குழந்தை வேற பிறக்க போகுது. இந்த நேரத்துல அவங்களுக்குள்ள எதுக்குங்க நம்ம பிரச்சனை பண்ணணும்?
அவங்களுக்குள்ள பிரச்சனை பண்ணணும்னு நான் சொல்லல செண்பகம். நம்ம பொண்ணு ஐஸ்வர்யா நம்ம கூட இருக்கணும். அதுக்காக இனி இப்ப அவங்களுக்குள்ள பிரச்சனை பண்ணாலும் பரவாயில்லன்னு தான் சொல்றேன்.
எங்க அப்படியெல்லாம் பிரச்சனை பண்ணி மாப்பிள்ளையும் நம்ம பொண்ணு பிரிஞ்சுட்டாங்கன்னா அப்ப நம்ம பொண்ணோட வாழ்க்கை?
சரி, அப்ப பிரச்சனை பண்ண வேண்டாம்னா நம்ம பொண்ணு புருஷன் தான் முக்கியம், அவங்க குடும்பம் தான் முக்கியம்னு நம்மள விட்டுட்டு அவங்க கூடயே போயிட்டா அப்போ உனக்கு பரவாயில்லையா?
எங்க என்னங்க, நம்ம பொண்ணும் நமக்கு வேணுங்க.
நம்ம பொண்ணு நமக்கு வேணும்னா நான் சொல்ற மாதிரி தான் செண்பகம் பண்ணணும். செண்பகம், அப்படியெல்லாம் மாப்பிள்ளை நம்ம பொண்ணை விட்டுட்டு எல்லாம் போயிட மாட்டாரு. நம்ம பொண்ணு ஐஸ்வர்யாவை எப்படியாவது நம்ம பக்கம் நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் மாப்பிள்ளை தானா வருவாரு. நமக்கு வேண்டியது நம்ம பொண்ணு ஐஸ்வர்யா அவ புருஷன் குடும்பம்னு அந்த பக்கம் போகாம நம்ம கூட இருக்கணும். நம்ம பேரன் பேத்திங்க நம்ம முறைப்படி நம்ம வீட்டுல வளரணும். அதுக்காக இனி இப்ப நம்ம என்ன பிரச்சனை வேணாலும் பண்ணலாம். அப்படி மட்டும் நம்ம ஏதாவது பண்ணி ஐஸ்வர்யாவை நம்ம பக்கம் இழுத்துட்டோம்னா அப்புறம் மாப்பிள்ளையெல்லாம் தானா வருவாரு. ஆனா இப்ப நம்ம அப்படியெல்லாம் பண்ணாம விட்டோம்னு வச்சுக்க, அப்புறம் புதுசா குழந்தை பிறக்க போகுதுங்கிற சாக்க வச்சுக்கிட்டு அவளையும் நம்ம பேத்தியையும் அப்படியே அவங்க வீட்டுக்கே கூட்டிட்டு போய் அப்படியே மொத்தமா அவங்க பக்கம் மாத்திடுவாங்க. அதுக்கெல்லாம் ஒரு நாளும் நம்ம விடக்கூடாது செண்பகம்.
மாமா மாமா, நடந்த பிரச்சனைக்கெல்லாம் ஏதோ ஒரு வகையில நான் தான் காரணம். அதுக்கெல்லாம் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஐஷு அன்னைக்கு இங்கிருந்து என் கூட வந்துட்டான்னு நீங்க என் மேலேயும் ஐஷு மேலேயும் கோவமா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சத்தியமா ஐஷுவை உங்ககிட்ட இருந்து பிரிச்சு என் கூட கூட்டிட்டு போகணும்னு நான் நினைக்கல. நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு ஏன் அம்மா அப்பா வேற, ஐஷுவோட அம்மா அப்பா வேறன்னு இல்லை. எனக்கு நீங்க ரெண்டு பேருமே ஒன்று தான். அதனால நீங்க என் கூட இருக்கிறதுக்கு எந்த விதத்துலயுமே கௌரவ குறைச்சலாம் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க தாராளமா வந்து எங்க கூடயே இருக்கலாம். அப்புறம் பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்த மருமக வீட்டுல போயிருந்தா மத்தவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்களோன்னு நீங்க யோசிக்க வேண்டிய அவசியம் இல்ல. நம்ம நமக்காக தானே வாழணும், மத்தவங்களுக்காக நம்ம எதுக்காக வாழணும்? யார் என்ன சொன்னா நமக்கு என்ன மாமா? நீங்க யாரை பத்தியும் கவலைப்படாதீங்க. அங்க என் வீட்லயே வந்து ஐஷுவையும் ரியாவையும் பார்த்துக்கிட்டு அங்கேயே இருக்கலாம். யாரும் உங்களுக்கு எதுவும் சொல்ல மாட்டாங்க. நீங்க எங்க கூட வந்தா ஐஷுவும் ரொம்ப சந்தோஷப்படுவா. என்ன உங்க மருமகன் நினைக்காதீங்க, உங்க மகனா நினைச்சுக்கோங்க. அங்க வந்து எங்க கூட இருங்க மாமா.
டேய், நாங்க எங்க இருக்கணும்னு முடிவு பண்ண வேண்டியது நாங்க தான், நீ இல்ல.
இல்ல, பொறுமையா இருக்கணும்.
பண்ற எல்லாத்தையும் பண்ணி எங்க பொண்ணை எங்க கிட்ட இருந்து பிரிச்சுட்டு இப்ப வந்து அவன் முன்னாடி நல்லவனாகிறதுக்காக எங்க கூட வந்து இருங்கன்னு சொன்னா நாங்க வரணுமா?
மாமா, ஐஷு கிட்ட நல்லவன் ஆகிறதுக்காக நான் வந்து உங்களை கூப்பிடல. அவகிட்ட எனக்கு நல்லவனா நடிக்க வேண்டிய அவசியமும் இல்ல. நான் எப்படின்னு அவளுக்கு நல்லா தெரியும். எனக்கு என் பொண்டாட்டி சந்தோஷமா இருக்கணும். அதுக்காக தான் இப்ப நான் இறங்கி வந்து பேசிட்டு இருக்கேன்.
இறங்கி வந்து பேசுறியா? என்னமோ நாங்க தப்பு பண்ண மாதிரி இறங்கி வந்து பேசுறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. எல்லாத்தையும் பண்ணது நீ தானடா, அப்ப நீ தான் இறங்கி வரணும்.
ஐயோ மாமா, நான் இல்லைன்னு சொல்லலையே. சரி, தப்பு பண்ணது நான் தான். அதுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பும் கேட்டாச்சு. இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. இல்ல எனக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ கொடுங்க. ஆனா தயவு செஞ்சு ஐஷுவை மட்டும் கஷ்டப்படுத்தாதீங்க.
அவளை கஷ்டப்படுத்துறது நாங்க இல்லடா, நீதான். உன் கூட வந்ததுக்கு அப்புறம் தான்டா அவளுக்கு எல்லா கஷ்டமும் வந்துச்சு. படிச்சுக்கிட்டு இருந்தவளை காதலிக்கிறேன்னு சொல்லி அவன் மனசுக்கு எடுத்தது நீ. அப்புறம் குடும்பத்துல எல்லாருமா சேர்ந்து அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்ணப்போ அவளுக்கு இஷ்டம் இல்லாம அவ கழுத்துல தாலி கட்டி கூட்டிட்டு போய் அவ வாழ்க்கையே கெடுத்தது நீ.
இப்ப என்னமோ அவன் நல்லா இருக்கணும் சந்தோஷமா இருக்கணும்னு பேசிக்கிட்டு இருக்க. அப்படி ஒருவேளை உண்மையாவே அவன் நல்லா இருக்கணும்னு நீ நினைச்சேன்னா அவளை கொண்டு வந்து எங்க கிட்ட விடு. ஏன்னா உன் கூட இருக்கிற வரைக்கும் அவன் நல்லா இருக்க மாட்டான்.
அவ என் கூட இருக்கும்போது நல்லா இருக்காளா இல்லையாங்கிறது அவளுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அவளை என்னால இங்க கொண்டு வந்து விட முடியாது. நீங்க அங்க வந்து எங்க கூட இருக்கீங்களா மாட்டீங்களான்னு மட்டும்தான் நான் கேட்க வந்தேன்.
உன் கூட நாங்க எதுக்குடா வரணும்? இங்க பாரு, நாங்க நினைச்சா எங்க பொண்ணை உன்கிட்ட இருந்து பிரிச்சு மொத்தமா எங்க கூட வந்து இருக்க வைக்க முடியும்.
ஐஷோ,
சரி போனா போகுது, அவன் மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கையை எதுக்கு கெடுக்கணுங்கிறதுக்காக தான் உன்னையும் சேர்ந்து எங்க வீட்டுல வந்து இருக்க சொல்றோம். நாங்க சொல்றதை கேட்டு இங்க வந்து இருந்தா உன் பொண்டாட்டி கூடயாவது நீ இருக்கலாம். இல்ல முடியாதுன்னா எங்க பொண்ணை எப்படி இங்க கூட்டிட்டு வரணும்னு எங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் திரும்பவும் பழைய மாதிரி உன் பொண்டாட்டியை பிரிஞ்சு நீ தான் கஷ்டப்படுவ.
இதுக்கப்புறம் என் பொண்டாட்டி என்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு எந்த கொம்பனாலையும் முடியாது.
என்னடா சொன்ன?
வாப்பா.
ஏய், யாரு மேல கை வச்ச? என் புள்ளைய தொட்ட வெட்டி பொலி போட்டுருவேன். யோ என்னையா உன் புள்ள என்னமோ பெரிய யோகிய மாதிரி பேசிட்டு இருக்க? அவன் பண்ண அயோக்கிய தனமெல்லாம் தெரிஞ்சுதானே நீ அவனை வீட்டை விட்டு வெளியே அனுப்பியிருக்க.
எனக்கும் என் பிள்ளைக்கும் இடையில 1000 இருக்கும். ஆனா அதுக்காக இன்னொருத்த வந்து என் புள்ள மேல கை வச்சா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன்.
ஓ, இப்பதானே புரியுது. அவன் மட்டும் தான் நாடகம் ஆடுறான்னு நினைச்சேன். குடும்பமா சேர்ந்துதான் நாடகம் ஆடுறீங்களா? நான் முன்னால போய் சமாதானம் பேசுற மாதிரி பேசுறேன், நீங்க பின்னால வந்து பிரச்சனை பண்ணுங்க. அப்படியே மொத்தமா பிரச்சனை பண்ணி எங்க பொண்ணை எங்க கிட்ட இருந்து பிரிச்சு அப்படியே கூட்டிட்டு போயிடலாம்னு தானே திட்டம் போடுறீங்க. எங்களை ஏமாத்தி எங்க பொண்ணை எங்க கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போயிட்டா நீங்க எல்லாம் நல்லா இருந்துருவியாடா? யோ பார்த்து பேசு. என்னைக்குமே அடுத்தவங்களுக்காக அவன் சந்தோஷத்தை இழந்திருக்கானே தவிர அவனோட காரியத்துக்காக அடுத்தவங்களை ஏமாத்தணுங்கிற புத்தி அவனுக்கு என்னைக்குமே வந்ததில்லை. நான் அவனை அப்படி வளர்த்ததும் இல்ல. யோ, உன் புள்ள அவ்வளவு பெரிய யோகியனா இருந்தா எங்க பொண்ணு எங்க கிட்ட கொண்டு வந்து விட சொல்லு. இப்ப அவ உங்க பொண்ணு மட்டும் இல்ல, என் பையனுக்கு பொண்டாட்டி, எங்க வீட்டு மருமக. உன் பையனுக்கு பொண்டாட்டின்னு சொல்லு, உங்க வீட்டு மருமகன்னு சொல்லாத. எங்க பொண்ணை உங்க வீட்டுக்கு அனுப்புறதுக்கு எங்களுக்கு எந்த விருப்பமும் இல்ல. எங்க பொண்ணு எங்க வீட்டுலதான் இருக்கணும். உன் பையனுக்கு என் பொண்ணு கூட வாழணும்னு விருப்பம் இருந்தா எங்க வீட்டுல வந்து இருக்கட்டும். எங்க பொண்ணை எப்படி எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்னு எங்களுக்கு தெரியும். இப்பவும் சொல்றேன், அவ என் வீட்டு மருமக, என் பையனுக்கு பொண்டாட்டி. அவன்கிட்ட இருந்து அவளை பிரிக்கிறதுக்கு நீ இல்ல, உன் அப்பனே வந்தாலும் முடியாது. இல்ல உனக்கு அவ்வளவு தைரியம் இருந்தா இந்த பாஷாவை மீறி என் பையன் கிட்ட இருந்து அவன் பொண்டாட்டியை பிரிச்சு உன் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து பாக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமா நலமா இருப்பீங்கன்னு நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க.
வீடியோ பத்தின கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஜியா பாப்பா, உங்களை பார்க்க நாளைக்கு வரேன். பை.